Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தாங்கன்னா திருச்சி விமான நிலையத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் வந்து சந்திச்சிருக்காரு. பத்திரிகையாளரை சந்தித்த போது பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, அதிமுக BJP கூட்டணி குறித்து. அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க.
வீழ்த்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரணும்னு எல்லாம் செஞ்சு அதை எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்துச்சு இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல. இப்போ அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க, திமுக வீழ்த்தணும்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேரணும் அப்படின்ட்டு பல குரல்கள் அந்த மாதிரி வந்து எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து தான் திமுக வந்து வீழ்த்த முடியும். அது செய்ய முடியும்.
அதுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த?
அது எதிர்க்கட்சிகளுடைய கடமை அல்லது எதிர்க்கட்சிகளுக்குரிய ஒரு செயல் திட்டம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரையில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தையே எட்டவில்லை. அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது தொடருமா என்று தெரியாது. அதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக இன்னும் அது பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அவர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. தேமுதிக என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடிகர் விஜய் அவர்களை அதிமுக கூட்டணியிலே இணைப்பது என்றெல்லாம் செய்திகள் பேசப்படுகின்றன, சமூக ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன. அவர் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா? அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே அவரும் ஒரு பங்குதாரராக போவாரா? அல்லது என்னுடைய தலைமையிலே நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லுவாரா? தெரியாது. ஆக எதிர்க்கட்சிகளிடையே ஒரு ஐக்கியம் உருவாவதற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிதான் மீண்டும் மக்கள் செல்வாக்கோடு ஆட்சியை கைப்பற்றும் என்று பெரிதும் நம்புகிறேன்.
நீங்கள் அந்த பதிலை வந்து கேட்டிருப்பீங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதாவது திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, திமுக கூட்டணி வலுவாக இருக்குது வலுவாக இருக்குன்னு சொல்லிட்டு மொத்த பேருமே வந்து சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இன்னமும் வந்து அதிமுக அணி ஏன் வலு பெறலை அப்படின்னா, இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்கள் வந்து எலெக்ஷன் வந்து இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், எலெக்ஷன் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இல்லை மறுநாள் எலெக்ஷன் வந்து டேட் அறிவிக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி கூட வந்து சைன் பண்ணுவாங்க. அதனால் வந்து ஏன் இந்த கவலைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல திருமாவளவன் அவர்கள். அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா விஜய் குறித்தும் பேசியிருக்காரு. விஜய் வந்து அதிமுக அன்னைக்கு வருவாரா, அந்த தவறை அவர் செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன். அவர் கூட்டணிக்கு வந்து அதிமுக கூப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது பாமக தேமுதிகவும் தனி நிலைப்பாட்டில் இப்போதைக்கு இருக்காங்க, அவங்களும் இங்கே வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவருக்கு என்ன மனசில் வந்து வருத்தமாக இருக்குதுன்னா, திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் திருமா அவர்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, அதாவது சிறுபான்மையர்கள் ஓட்டும் தலித்துகள் ஓட்டும் நம்மளுக்கு எங்கே கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து இப்போ வந்துடுச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மேடைகள்லையும் பேசும்பொழுதும் அந்த ஒரு விஷயங்களை தான் வந்து அவர் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட நீங்கள் அவர் தொடர் மேடையில் எல்லாமே வந்து பார்த்தங்க அப்படின்னா இந்த விஷயங்களை மட்டும்தான் வந்து பேசுகிறாரு. அதாவது விஜய் குறித்து மட்டும்தான் வந்து பேசுகிறாரு. அப்படி இல்லைன்னா அதிமுக BJP கூட்டணி குறித்து மட்டும்தான் பேசுகிறாரு. இருந்தாலும் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு பயம் வந்துருச்சு, இவருடைய பேச்சிலிருந்து வெளிப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே வந்து 6 தொகுதி வந்து திமுகவில் இவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 10, 15 கேட்கறதா வந்து தெரியுது. அந்த சீட்டு சரியாக ஒதுக்கப்படவில்லை அப்படின்னா அதிமுக பக்கம் தாவிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் அப்படின்னா அதாவது BJP யும் கொஞ்சம் அவங்க அதிமுக கழட்டி விட்டாங்க அப்படின்னா, விஜயும் வந்து கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து அங்கே சரியான சீட்டுகள் வந்து அங்கே கொடுக்கல அப்படின்னா இங்கே வர்றதுக்காக இது மாதிரி பேச்சுக்களும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திருமா அவர்கள் நிறைய மேடையில் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து கொள்கை மட்டும்தான் முக்கியம், இந்த பணம் பதவி அதெல்லாம் எந்த இதுவும் வந்து எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி விட்டு 100% மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னும் அவரே வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வர தேர்தல் நெருங்க நெருங்க அவருக்கு பயமும் கொஞ்சம் இருக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.